Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா லாட்டரியில் எனக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு நேற்று சொன்னால் சி போர்டு தான் எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாராவது மிஸ் பண்ணாமல் வைக்கிறதா வைங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பர் தான் நம்ம கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்ன காரணம்னா நம்ம வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா நாற்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். தொண்ணூற்றி எட்டுங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது சூப்பராக. பட் இருந்தாலும் நம்ம மாதிரி பவரில் கொடுத்துருந்தாங்க. டேரெக்டாக அப்படியே வந்து நமக்கு நாலு எட்டுங்கிறது ரொம்ப ஃபேவராக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் ஒன்பது நாலு ஒன்பது எட்டுங்கிறது ரொம்ப ஃபேவராக வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் சி போர்டு எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருந்தோம். ஆல்மோஸ்ட் நமக்கு சி போர்டில் நம்ம அதான் டெஃபினட்டாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ரெண்டுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது இதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது எப்பயுமே கொடுக்கக்கூடியது தான். ஏன்னா நம்ம தான் சொல்கிறோம்ல, எப்பயுமே வந்து இந்த ரெண்டு அப்படிங்கிற ரெட்டப்பட நம்பர் வந்தால் நம்ம திரும்ப என்ன கொடுப்போம்? திரும்ப கொடுத்தாக்கா ஆறாம் நம்பர் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் கொடுப்போம். இது தொடர்ந்து நமக்கு இது எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் நம்பரில் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெட்டப்பட நம்பர் முதல்ல வந்து விழுந்துருச்சு அப்படின்னா அந்த ரெட்டப்பட நம்பர் தான் நம்ம திரும்ப கொடுப்போமே தவிர மாற்றி கொடுக்க மாட்டோம். அது எப்பயுமே நமக்கு கை கொடுத்துரும், அது மேட்ச் ஆயிரும். அதனால் நம்ம அதை எப்பயுமே வந்து விடவே மாட்டோம். நீங்கள் எப்போல்லாம் ரெட்டப்பட நம்பர் வருதோ அதில் ஒரு ஜஸ்ட்டாக ஒரு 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 ஃபார்மாலிட்டிக்காச்சும் நீங்கள் அந்த நம்பர் வச்சுட்டிங்கன்னா கட்டாயமாக அது உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுத்துரும். அதில் மாற்றமே இல்லை. நம்முடைய ஃபேவரட்டும் அதான். நம்ம அந்த மாதிரி நம்ம ஆடி நிறையா எடுத்துருக்குறோம். பட் அந்த மாதிரி நீங்கள் எதுவும் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சுங்க. ரெண்டாம் நம்பருக்கு டேரெக்டாக பெரிய நம்பர் அடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கட்டு கண்டிஷன் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு, ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அடிச்சாங்க? ஒன்றும் இல்லைங்க, நானூற்றி பன்னெண்டுன்னு அடிச்சாங்க இல்லையா? இப்போ இது சின்ன நம்பர். இப்போ நமக்கு இது சின்ன நம்பர்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். சின்ன நம்பரில் ரெட்டப்பட நம்பர் வந்திருக்கு. இப்போ இதில் நேராக பெரிய நம்பர் வச்சாங்கன்னா என்ன வைப்பாங்கன்னா எட்டாம் நம்பர் தான். அதை தான் நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம்னா அந்த மாதிரி கணக்கில் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அது நமக்கு மேட்ச் ஆயிருது. அது போக ப்ளஸ்ஸு வந்து இது எஸ்எஸ் கம்பெனி இல்லைங்களா? எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணாங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க இல்லையா? ஒன்று அது ஏன் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? நமக்கு எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். ஒன்பதாம் நம்பரும் பி போர்டில் பெண்டிங் நம்பர், அதே மாதிரி சி போர்டில் எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இதிலே பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. அப்போ நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஆட்டங்கள் வந்து நமக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனிக்காரங்க முன்னடிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் அப்படி கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் முப்பதாம் தேதி இல்லையா, இந்த மாதத்துடைய கடைசி இன்னும் ஒரு ட்ரா இருக்குது. அடுத்த ட்ரா ஒன்று இருக்குது, முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆமாம், முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த முப்பத்தி ஒன்றில் அடுத்து வந்து நமக்கு என்ன ஆகும்னா காருண்யா ப்ளஸ் இருக்குது, சரிங்களா? ஆமாம், காருண்யா ப்ளஸ் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் எட்டாவது மாதம் தான் இல்லை. இதில் வந்து நமக்கு என்ன நமக்கு தோணுதுன்னா முப்பது ஏ ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு டிஎல்லுடைய ட்ரா, அதாவது தனலட்சுமி ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒரு சில நம்பர் இருக்குது. அதுலேயும் பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் மேஸ் பெஸ்ட்டாக ஆடுனா தான் அடுத்த மாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக முடியும். அதனால் நமக்கு பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பத்தொம்பது நாளாக இருக்குங்க அதிகமான பெண்டிங் நம்பர். பி போர்டில் கூட நமக்கு வந்துருச்சு ஜீரோ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு.
அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அப்போ ரெண்டு போர்டுமே நமக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. நாளைக்கு எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பர் என்ன, ஒன்பது ஒன்பது எட்டு. இது ரொம்ப பெரிய நம்பருங்க. பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தானே ஆடுவாங்க. பட் அந்த வகையில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? அதுக்கடுத்தபடி நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் சி போர்டில் நமக்கு ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்கிறதா நேற்றே வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர். ஒன்றாம் நம்பரும் சரி ரெண்டாம் நம்பரும் சரி அதிகமான பெண்டிங் நம்பர். பட் நாளைக்கு நமக்கு வந்து ஒன்பது ஒன்பது எட்டுக்கு கண்டிப்பாக வந்து ஒன்றாம் நம்பர் ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கு வந்து மேட்ச் பண்ணி ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், வந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஏ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் மட்டும்தான் நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது எது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அது இப்போ எப்படி எடுத்து ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து இப்போதைக்கு நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கிறது மூணாம் நம்பர் மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் பூராமே மூணாம் நம்பருங்கிறது பி போ சி போர்டில் வரல அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நாற்பத்தி ரெண்டு நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு இன்றைக்கி. சரிங்களா? நேற்று வந்துருச்சு, இன்றைக்கி வந்து ஒன்று. அடுத்து பி போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்தொம்பது நாளாக இருக்குது. அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். சி போர்டில் மட்டும் ஒரு போர்டு. சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு இப்போ ரீசெண்டாக எங்கேயாவது அஞ்சாம் நம்பர் வந்திருக்கான்னா இல்லை. அஞ்சாம் நம்பர் நமக்கு எப்போ வந்துச்சு? ரெண்டு நாலு ஆறு ஏழு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு இல்லையா? அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் வரல. அதுக்கப்புறம் பி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்ட்லேயும் நமக்கு பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு எப்போ வந்துச்சுன்னா ரெண்டு நாலு ஆறு ஆறு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒன்று இப்போ தான் ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு இல்லையா? ரெண்டு, அவ்வளோதான். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினோரு நாளாக வராமல் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, அதனால் வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு வரலையா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அது வந்து ஒரு பதிமூணு நாளாக வராமல் நிற்கிது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. இந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆறாம் நம்பர் அது கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து மூணாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இப்போ தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இப்போ ரீசெண்டாக எப்போ வந்துச்சுன்னா ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பி போர்ட்லேயும் அதே தான் ஏழு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? ஜீரோ. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நமக்கு எப்போ வந்திருக்கு அப்படின்னா ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. பி போர்டில் வந்து நமக்கு பி போர்டை பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் ஆச்சு வந்து வந்துருச்சு, அதுவும் இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா, ஜீரோ. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாளாக இருக்குது. மூணு இன்னையோட நாலு நாள் ஆச்சா, அஞ்சு நாள் ஆச்சு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைக்கு வந்து பத்து நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பி போர்டில் மட்டும் உங்களுக்கு ஜீரோ பெண்டிங்கில் நிற்கிது. மற்றபடி எங்கேயும் பெண்டிங்கில் இல்லை. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக கொடுக்குறோம். நாளைக்கு என்ன கணக்கு கொடுக்குறோன்னா ரொம்ப சிம்பிள். நாளைக்கு முதல்ல எடுத்தோடனே நமக்கு என்ன கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோன்னா ஒன்பதுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுவும் பெண்டிங் நம்பரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பதுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதுக்கு ஆறுங்கிறது பர்டிகுலராக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பி போர்டு வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான, ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பருக்கான அதிகபட்சமான சாய்ஸாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஃபேவராக தான் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அடுத்து வந்து நமக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரு கண்டிப்பாக ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ரெண்டு, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அந்த கணக்கு நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. அதனால் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் ஃபேவராக வரக்குன்னா ஏழ்நூ ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு இல்லையா? அதில் வந்து ரெண்டாம் நம்பர் கிடச்சிருச்சு. அடுத்து வந்து நமக்கு பன்னெண்டு பன்னெண்டாவதுல ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு மறுபடியும். அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஒன்று அதில் ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கிடச்சி. அப்போ ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே தான் நாளைக்கு மேட்ச் ஆகணுங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. அதனால தான் அது மாதிரி எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, அதுவும் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் பி போர்டில் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு மூணாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவோம். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கம்மியாலாம் கிடையாது, அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா அஞ்சாம் நம்பர் எனக்கு ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்பதாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர்லாம் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மறுபடியும் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான ஃபேவரான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருது, அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணாம் நம்பர் என்ன கணக்கு கொடுக்குறோம், மூணாம் நம்பர் யாராவது போர்டு கட்டுற மாதிரி இருக்குது, இல்லைங்க எனக்கு பி மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக போர்டு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்கன்னு சொன்னாங்கன்னா நினச்சிங்கன்னா எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் வந்து ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும், விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருச்சு. அதே மாதிரி வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக வரணுங்கிற கணக்கில் வருது. சரிங்களா? அப்போ பி போர்டு தான் எனக்கு என்னமோ மூணாம் நம்பரு வரணும்னு தோணுது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா ஒன்று ஒன்பது மூணு, அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணுங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். எனக்கு அது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப இல்லை ரொம்ப ஃபேவராக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று நாலாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது ஜீரோ வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோவுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஆல் போர்டு இடத்துல ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.